ராஜ்யத்தின் சுவிசேஷம். இந்த நாளுக்குரிய தேவ வார்த்தை.
And what concord hath Christ with Belial, or what part hath he that believeth with an infidel? 2 Corinthians 6:15.
క్రీస్తునకు బలియాలుతో ఏమి సంబంధము? అవిశ్వాసితో విశ్వాసినికి పాలెక్కడిది? 2 కొరింథీయులకు రాసిన పత్రిక 6వ అధ్యాయం 15వ వాక్యం.
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? 2 கொரிந்தியர் 6:15. அன்பின் தேவ பிள்ளைகளே, இது கடைசி நாட்களாய் இருக்கிறபடியினால் கர்த்தர் நம்மை எச்சரிக்க விரும்புகின்றார். ஒருவேளை அவிசுவாசியான ஒரு மனிதரோடு கூட நமக்கு இருக்கிற உறவை நாம் தவிர்க்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். இயேசு வானவர் அப்போஸ்தலரிடத்திலே சொல்கின்றார், இந்த புளித்த மாவை குறித்து எச்சரிக்கையாய் இருங்கள் என்று. ஏனென்றால் அது இருக்கும் மாவையும் கெடுத்துவிடும் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். பவுலையும் ஷீலாவையும் பாருங்களே, ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரே நிலையில் இருக்கிறபடியினாலே எத்தனை நெருக்கங்கள் வந்த போதிலும் தேவனை துதிக்க அவர்கள் மறக்கவில்லை. அவர்கள் துதித்தபடியினாலே சிறைச்சாலை தலைவன் ரட்சிக்கப்பட்டான், அவர்களுக்கும் விடுதலை கிடைத்தது. நாமும் அவிசுவாசிகளை தவிர்த்துவிட்டு தேவனுக்கு பிரியமான ஆவிக்குரிய உறவோடு கூட இருப்போமானால் நிச்சயமாய் தேவனுக்கு பிரியமாய் செயல்படத்தக்கதாக சூழ்நிலைகளை தேவன் உண்டாக்கி கொடுப்பார். அந்த அன்பின் தேவனுக்கு நேராய் நம்மை தாழ்த்தி தரைமட்டமாய் ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்களோடு கூட இணைந்து ஊழியம் செய்ய விரும்பினால் இந்த வார்த்தைகளை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்கள். இது ராஜ்யத்தின் சுவிசேஷம். Thank you for watching. God bless you.